அபு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒரு மரத்தின் கீழ் இருந்தேன். அப்போது அவர்கள் அம்மரத்தின் காய்ந்த கிளையொன்றை பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து இலைகள் உதிர்ந்தன. பிறகு என்னை நோக்கி, அபு உஸ்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று என்னிடம் நீர் கேட்கவில்லையே என்றார்கள். ஏன் செய்தீர்கள் என்பதை சொல்வீராக என்று கேட்டதற்கு அவர்கள் கூறியதாவது, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு மரத்தடியில் இருந்தேன். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறே ஒரு மரத்தின் காய்ந்த கிளையை பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து இலைகள் உதிர்ந்தன. அப்பொழுது சல்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று நீர் என்னிடம் கேட்கவில்லையே என்றார்கள். ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று நான் கேட்டபோது, ஒரு முஸ்லீம் நன்றாக வுழு செய்து ஐந்து நேர தொழுகையையும் நிறைவேற்றினால் இந்த இலைகள் உதிர்வது போன்று அவரது பாவங்கள் உதிர்ந்துவிடும் என்று கூறினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.